வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில குயிலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பத்தி தான் பார்க்க போறோம். வீரமங்கை ராணி velu nachiyar இருந்தாங்கல்ல, இவங்களோட படையில படை தளபதியா இருந்தவங்க தான் இந்த குயிலி. இந்த குயிலிய பத்தின முன்கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களோட அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா முத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேர். இவங்க அம்மா பேர் வந்து பாத்தீங்கன்னா ராக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு சமயம் வயல்வெளியில இருக்கிற அந்த சமயத்துல அந்த சைடு ஒரு காளை வந்து என்ன பண்ணுது, வயல்வெளியில நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு, துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை இவங்க என்ன பண்றாங்க, அந்த ராக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்து அதை போய் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடக்க போனவங்க என்ன ஆகுறாங்க, அந்த காளை குத்துப்பட்டு இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் அப்பா பொண்ணு இந்த முத்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் குயிலி அப்படிங்கிறவங்களும் தான் என்ன பண்றாங்க, அந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த சமயத்துல இதே காலகட்டத்துல தான் velu nachiyar அவர்களும் இருக்காங்க. அப்ப அவங்க ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பண்ணக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் இவங்க என்ன பண்றாங்க, இந்த முத்தான் அப்படிங்கிறவரு அவங்க பொண்ணுக்கு சொல்லி சொல்லி தான் வளர்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு வீரமான ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, நிறைய பயிற்சிகள் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப இவங்கள மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே நம்ம velu nachiyar என்ன பண்றாங்க, அவங்களை இங்க வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் நேரா போய் அரண்மனையிலேயே என்ன பண்றாங்க, வேலைக்கு சேர்றாங்க. அங்கேயே இவங்களுக்கு வந்து ஒரு சில வேலைகள் கிடைக்குது. அப்ப இவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க அந்த சமயத்துல இவங்க வந்து நிறைய வீர தீரமான செயல்கள் செய்யறாங்க, நிறைய கலைகள் கத்து வச்சிருக்காங்க. குயிலி அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, இவங்க மேல ஒரு தனியான ஒரு மரியாதை இருக்கு நம்ம velu nachiyar அவர்களுக்கு. இப்படி இருக்க அந்த சமயத்துல இந்த குயிலுக்கு வந்து எழுத படிக்க எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிலம்பம் ஆசிரியர் ஒருத்தர் என்ன பண்றாரு, குயிலுக்கிட்ட வந்து ஒரு ஓலைச்சுவடி ஒண்ணு கொடுத்து விடுறாரு. இந்த ஓலைச்சுவடி போய் நான் சொல்ற இடத்துல சொல்றவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்கவும் இந்த ஓலைச்சுவடியை எடுத்துட்டு போன குயில் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க போய் கொடுக்கல. மாறா என்ன பண்றாங்க, திரும்பி வந்து அந்த சிலம்பம் ஆசிரியர் இருக்காருல்ல, அவரோட அரை கதவை உடைச்சு உள்ள போய் அங்க இருக்கிற அவரை வாள் எடுத்து வெட்டி கொன்னுடுறாங்க. இதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆசிரியர் கொடுத்து அனுப்பிய அந்த ஓலையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலுநாச்சியாரை கொல்வதற்கான சதி திட்டத்தோட அந்த ஓலைச்சுவடி இருந்திருக்கு. அந்த எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களை இவங்களை நல்லா படிக்க தெரிஞ்சிருக்கு நம்ம குயிலி. இதனால இப்படி வந்து ராணியவே கொல்றதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சிலம்பம் ஆசிரியரை அவங்க கொன்னுடுறாங்க. இதை கேள்விப்பட்ட velu nachiyar என்ன பண்றாங்க, தனக்கென்று ஒரு படை, பெண் படை ஒண்ணு வச்சிருக்காங்க, உடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை வச்சிருக்காங்க. இந்த படையில நம்ம குயிலியை வந்து பாத்தீங்கன்னா படை தளபதியா பொறுப்பு கொடுத்துட்றாங்க. இனிமேல் நீ தான் இதோட படை தளபதி, நீ தான் நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தாலுமே ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் என்பது தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் நடந்துட்டு இருந்தாலும் ஆங்கில படைகள்லையுமே ஒரு சில இங்க இருக்கக்கூடிய வீரர்கள் நிறைய பேர் அதுல இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயதசமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விழா எடுக்கிறாங்க. விஜயதசமி எப்பயுமே நடக்கும் தானே, அந்த மாதிரி ஒரு விழா நடந்துட்டு இருக்க அந்த சமயத்துல நம்ம குயில் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள எப்படியாவது நம்ம வந்து தாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இவங்களும் அந்த வீரர்கள் உள்ளூர் மக்கள் மாதிரியே வேஷம் போட்டுட்டு படையோட இவங்க குயிலையும் அவங்க ஒரு சிறு படையுமே உள்ள கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்க, அந்த தசரா அந்த விஜயதசமியில இவங்களும் கலந்துக்கிறாங்க. விஜயதசமியில கலந்துக்கிட்டு அந்த ஆங்கிலேயர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கொண்டாட்டத்துல அப்படி இருக்கிற அந்த சமயத்துல இவங்க என்ன பண்றாங்க, டக்குன்னு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப ராணி velu nachiyar அவர்களுக்கும் இந்த தகவல் தெரியுது, குயில் இந்த மாதிரி முன்னாடி போயிருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன குயில் வந்து பிரிட்டிஷோட மிக முக்கியமான ஒரு பலமா இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுதம் தான். சின்ன ஒரு படையை வச்சுக்கிட்டு அவங்களால இவ்வளவு தூரத்துக்கு சண்டை போட முடியுதுன்னா அதற்கு முக்கியமான காரணம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கின்ற ஆயுதம், வெடிமருந்து வெடிபொருட்கள்ங்கிற ஆயுதம் தான். இந்த ஆயுதத்தை நம்ம அழிச்சாதான் நம்ம ராணியால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத மிக தெளிவா உணர்ந்த இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆயுத கிடங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இவங்க உடம்புல இவங்களே நெருப்பு வச்சுட்டு அந்த ஆயுத கிடங்குல அந்த வெடிமருந்து கிடங்குல வந்து குதிச்சிடுறாங்க. குதிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமா அங்க இருக்க வெடிபொருட்கள் வெடிமருந்தெல்லாம் வெடிச்சு சிதறிடுது. இப்போதைக்கு தேவையான எந்த ஒரு ஆயுதமோ வெடிமருந்தோ வெடிபொருளோ எதுவுமே ஆங்கிலேயர் கையில இல்லாம போயிருது. எல்லாத்தையுமே இந்த குயிலு அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பெண் போய் அழிச்சிடுறாங்க. இப்படி அழிச்சதுல இருந்து முதல் தற்கொலை படை போராளியா இந்த உலகத்துல அறியப்படுறாங்க. மிகவும் வீர தீர செயல் செஞ்ச ஒரு பெண்ணாவும் இவங்க அறியப்படுறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதற்காக அவங்களுக்கு வந்து ஒரு நினைவு தூணை வச்சு அவங்கள சாமியாவே வழிபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மை. அப்ப இந்த மாதிரி அந்த ஆயுத கிடங்கள் அந்த ஒட்டு மொத்தமா அழிச்சதுக்கு அப்புறமா நம்ம velu nachiyar என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்தொடர்ந்து போய் அடுத்த ஆங்கிலேயர்களை ஒட்டுமொத்தமா வீழ்த்திடுறாங்க அப்படிங்கறதான் ஒரு உண்மையான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு வீரதீர செயல் பண்ண அந்த குயிலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச வந்தோம். முழுசாவே பேசி முடிச்சாச்சு. இனியும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.